அன்பே உருவான இறைவா, மகிழ்ச்சியின் மறைபொருளை கொண்டாடும் இந்த பெந்தகோஸ்தே நாளில் எல்லா இனங்களையும் எல்லா நாடுகளையும் திருச்சபையில் அர்ச்சித்து புனிதப்படுத்துகிற உமது கருணைக்காய் நன்றி அப்பா. உலக மாந்தர் அனைவர் மீதும் உமது தூய ஆவியை பொழிந்தருளும். நாங்கள் அன்பின் தூதுவர்களாய் மகிழ்ச்சியின் தூதுவர்களாய் மாறிட வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, மகிழ்ச்சியின் மறைபொருளை கொண்டாடும் இந்த பெந்தகோஸ்தே நாளில் எல்லா இனங்களையும் எல்லா நாடுகளையும் திருச்சபையில் அர்ச்சித்து புனிதப்படுத்துகிற உமது கருணைக்காய் நன்றி அப்பா. உலக மாந்தர் அனைவர் மீதும் உமது தூய ஆவியை பொழிந்தருளும். நாங்கள் அன்பின் தூதுவர்களாய் மகிழ்ச்சியின் தூதுவர்களாய் மாறிட வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, மகிழ்ச்சியின் மறைபொருளை கொண்டாடும் இந்த பெந்தகோஸ்தே நாளில் எல்லா இனங்களையும் எல்லா நாடுகளையும் திருச்சபையில் அர்ச்சித்து புனிதப்படுத்துகிற உமது கருணைக்காய் நன்றி அப்பா. உலக மாந்தர் அனைவர் மீதும் உமது தூய ஆவியை பொழிந்தருளும். நாங்கள் அன்பின் தூதுவர்களாய் மகிழ்ச்சியின் தூதுவர்களாய் மாறிட வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, மகிழ்ச்சியின் மறைபொருளை கொண்டாடும் இந்த பெந்தகோஸ்தே நாளில் எல்லா இனங்களையும் எல்லா நாடுகளையும் திருச்சபையில் அர்ச்சித்து புனிதப்படுத்துகிற உமது கருணைக்காய் நன்றி அப்பா. உலக மாந்தர் அனைவர் மீதும் உமது தூய ஆவியை பொழிந்தருளும். நாங்கள் அன்பின் தூதுவர்களாய் மகிழ்ச்சியின் தூதுவர்களாய் மாறிட வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, மகிழ்ச்சியின் மறைபொருளை கொண்டாடும் இந்த பெந்தகோஸ்தே நாளில் எல்லா இனங்களையும் எல்லா நாடுகளையும் திருச்சபையில் அர்ச்சித்து புனிதப்படுத்துகிற உமது கருணைக்காய் நன்றி அப்பா. உலக மாந்தர் அனைவர் மீதும் உமது தூய ஆவியை பொழிந்தருளும். நாங்கள் அன்பின் தூதுவர்களாய் மகிழ்ச்சியின் தூதுவர்களாய் மாறிட வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.